வாங்க இன்றைக்கி சாதாவாக lining blouse தைக்கலாம். எந்த டிசைனும் இல்லாமல் லேஸ் ஒர்க் எதுவுமே இல்லாமல் சாதாவாக ஒரு blouse தான் தைக்கலாம். இது பாருங்கள், பின்பகுதி அடிப்பாகம் ஒரு கால் இன்ச் அளவுக்கு கேப்பில் ஒரு தையல் ஓட்டிகிட்ருக்கேன். அப்படி தையல் ஓட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம கழுத்து பகுதியை தைக்கும் பொழுது அது வந்து முன்னும் பின்னும் நகராமல் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி அடியில் தையல் ஓட்டிக்கிறது ஃபஸ்ட்டு. இப்போ கழுத்து பகுதியை கொஞ்சம் அதை சத்துணியை சரி பண்ணி விட்டு தச்சிக்கலாம். இல்லைன்னா அந்த ஷேப் வந்து அது மாறிடும். இல்லை துணி வந்து கீழே வந்து தொங்க ஆரம்பிச்சிடும் த தண்ணியில் போட போட. அதுக்காக தான் இந்த மாதிரி. இப்போ உள்ளே இருக்கிற துணியை வந்து வெட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விடும் பொழுது அது துணி அந்த வளைவு மாறாமல் வரும், சுருக்கமும் வராது. அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணி விடுறது. இது இந்த மாதிரி லைனிங் துணியை எடுத்து இந்த மாதிரி நகத்தில் கீறி விட்டோம்னா அது நல்லா வளைஞ்சு கொடுக்கும். இப்போ அந்த கழுத்துக்கும் அந்த இடுப்பு பகுதிக்கும் இடையில இருக்கிற அந்த கேப்பில் இந்த மாதிரி கை விட்டு திருப்பி எடுத்துட்டோம்னா அது ஃபினிஷிங் கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறமா அடிபாகத்தில் ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கழுத்து பகுதியை தைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அதை த சரி பண்ணி விடுறதை விட இப்படி அவ்வளோ தூரத்தில் இருக்கும் பொழுது அந்த வளையிற ஷேப்லாம் கரெக்டாக நம்ம சரி பண்ணி தைச்சோம்னா அந்த கழுத்து நம்ம வெட்டினது அந்த ஷேப் மாறாமல் அப்படியே வரும். இன்னொரு தையல் போட்டுக்கலாம். லேஸ் ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு தையல் போதுமானது. இது எதுவுமே இல்லை, சாதாவாக தைக்கிறதுனால இன்னொரு தையல் போட்டுக்கலாம்.
அடுத்தது உள்ள லைனிங்கையும் ப்ளவுஸ் துணியும் ரெண்டுத்தையும் இணைச்சிட்டேன். இணைச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ அடியில் மடிப்பு பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மடித்தோம்னா அது சுருக்கல் வரும், இல்லை கிராஸ் ஆகும். இந்த மாதிரி ஆரம்பத்தில் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் ஒரு நிறுத்திட்டு சம் லாஸ்ட்டு இந்த மாதிரி மடித்து பிடிச்சிக்கணுங்களா, அது நேராக கரெக்டாக வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கும் பொழுது தான் கிராஸ் எல்லாம் வரும். அடுத்தது முன்பகுதியை தைச்சிக்கலாம். முன்பகுதியை நான் ரெண்டு பாகமாக வெட்டிட்டேன். இப்படி வெட்டி தைக்கும் பொழுது இன்னும் நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. நீங்கள் அப்படியே போட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம். இப்படி தைக்கும் பொழுது இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம்னா அந்த வளைவு பகுதியெல்லாம் நல்லா வளைஞ்சு கொடுக்கும், சுருக்கம் வராது. அதுக்காக தான் இந்த மாதிரி. இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ உள் பக்கமாக திருப்பி லைனிங்கையும் ப்ளவுஸ் பீஸையும் இணைச்சிக்கலாம். எப்போ தைச்சாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை பிடிச்சி பிடிச்சி தைக்கும் பொழுது சுருக்கம் வரும், இல்லை துணி லூஸ் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் புதுசாக தைச்சி கற்றுக்கிறவங்க கூட இந்த மாதிரி வந்து சாதாரணமாக அப்படியே ஃப்ரீயாக விட்டு தைங்க, நல்லா வந்துடும். நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் பயந்து பயந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது ஏதாவது ஒரு சுருக்கம் வரும், இல்லை துணி உள்ள லூஸ் வந்துடும். பயம் இல்லாமல் தேய்ங்க, கரெக்டாக வந்துடும். அப்படியே ஒன்று தவறானாலும் இன்னொன்றுல சரியாயிடும். அதனால் பயம் இல்லாமல் தேய்ங்க புதுசாக தச்சு பழகிறவங்க.
இந்த மாதிரி அடையாளப்படுத்திக்கலாம். நல்லா டாட் பிடிக்கிற இடம். உங்களுக்கு வந்து அப்படியே கழுத்து திருப்பி தைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, சரியாக வரல அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி லைனிங்கை மேல் பக்கம் விட்டு அது மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. அப்படியே அந்த துணி இருக்கிற ஷேப்லேயே அப்படியே இந்த மாதிரி நீங்கள் போடும் பொழுது இன்னும் நல்லா வளைஞ்சு கொடுக்கும், சுருக்கம் இல்லாமல் வரும் தைக்கிறதுக்கும். அப்படி தைக்க முடியாதவங்க இந்த மாதிரி தைச்சு பாருங்கள். இது ஒரு சிஸ்டர் கேட்டு இருந்தாங்க, லைனிங் blouse கொஞ்சம் பொறுமையாக தைச்சு வீடியோ போடுங்கன்னுட்டு. அவங்களுக்காக தான். கண்டிப்பாக அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இதில் ஏதாவது டவுட்டு அப்படின்னா சொல்லுங்கள், அதை நான் சரி பண்ணுறேன். அந்த டவுட் என்னன்னு சொல்லிட்டு நான் கிளியர் பண்ணுறேன். இப்போது உங்களுக்கு அப்படியே தைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குன்னா பெரிய தையல் வச்சு அந்த ரெண்டு டாட்க்கும் இடையில வந்து இந்த மாதிரி ஒரு தையல் நேராக போட்டுக்கோங்க. போட்டுக்கணும்னா அந்த துணி எதுவும் விலகாது, லூஸ் வராது. டாட் பிடிக்கும் பொழுதும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அப்படி புதுசு அப்படியே பிடிக்க முடியாதவங்க இந்த மாதிரி போட்டு பிடிச்சிக்கோங்க. இப்படி போடும் பொழுது சிலது வந்து லைனிங் மட்டும் உள்ளே நின்றுக்கும், டாட் பிடிப்போம், லைனிங் மட்டும் பிடிக்கும், மேலே இருக்கிற துணி லூஸாக இருந்தாக்கெல்லாம் அப்படியே இதை நின்றுக்கும். அது அதுக்காக இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் தைக்கும் பொழுது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அடுத்தது பட்டி, கிராஸ் பட்டி. அது துணி அவங்களுக்கு வந்து பத்தலை, அதுக்காக வந்து கொஞ்சம் ஜாயின் போட்டு தான் நான் தைச்சி வச்சுருக்கேன். இது இப்போ இதை மடித்து திருப்பி அடிச்சுக்கலாம். ஒரு தையல் இந்த மாதிரி ஓட்டிக்கலாம். ஒரு கால் இன்ச் அளவுக்கு, கால் இன்ச்சுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட ஓட்டிக்கோங்க. பட்டி பீஸ் வந்து ப்ளவுஸ் பிட்டு, அந்த ப்ளவுஸ் பீஸ் துணி வந்து ரெண்டு மடிப்பாக வச்சுருக்கேன். இந்த லைனிங் ஒன்று. எப்போவுமே பட்டி பீஸுக்கு ஒரு துணி எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். நீங்கள் சாதா ப்ளவுஸே தைச்சாலும் இந்த மாதிரி மூணு பீஸ் வச்சு தான் தைக்கணும். அவ்வளோதான், இது முடிஞ்சது. இப்போ கை தைச்சிக்கலாம். ஒரு கால் இன்ச்சு கேப்பில் வந்து இந்த மாதிரி வச்சு தையலை ஓட்டிக்கலாம். இந்த கை தைக்கும் பொழுது மட்டும் ரெண்டு கையும் ஒன்றாவே அப்படியே தைச்சிடுங்க, ஒவ்வொரு கையாக முடிக்கிறத விட. ஏன்னா ஞாபகம் மறதி ஆகிடும். இப்போ பாருங்கள், முன் கை ஃபஸ்ட் வருதுங்களா, அதோடு சேர்ந்து அப்படியே ஜாயின் ஆகணும். ஏதாவது ஒன்று இப்போ இதை மாற்றி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அப்புறம் கை வந்து நல்லா வராது, அது ஒரு மாதிரியாக சுருக்கம் வரும், அந்த இடத்துல இழுத்து பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் இதுக்கும் படிமான தையல் போட்டுக்கலாம். இப்படி படிமான தையல் போட்டுக்கணும், தைக்கும் பொழுது நல்லா வந்துடும். இந்த கை பீஸெல்லாம் இந்த மாதிரி தைக்கும் பொழுது கொஞ்சம் சின்ன தையலாக வச்சுக்கோங்க. ஏன்னா எம்மிங் பண்ணுறதில்ல, அந்த தையல் ஒன்று அப்படியே இருக்கிறதுனால அப்படி வைக்கும் பொழுது நல்லாயிருக்கும். பெரிய தையலாக வச்சிங்கன்னா நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. அந்த இருக்கிற ஷேப்பில் அப்படியே பயம் இல்லாமல் இப்படியே தைங்க, நல்லா வந்துடும். அது பயந்து பயந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு இன்ச்சாக நம்ம நவுத்துனோம்னா அதுதான் சுருக்கம் வரும், வேறு ஏதாவது பிரச்சனை வரும். நீங்கள் இந்த மாதிரி பயம் இல்லாமல் தைச்சி பாருங்கள், கரெக்டாக வந்துடும். அது அடையாளத்துக்காக அங்கங்கே நம்ம வெட்டி விட்டதை அடையாளப்படுத்தி விட்டுக்கலாம். அது இன்னொன்றையும் அதே மாதிரி தச்சு எடுத்துக்கலாம். லைனிங்கையும் அதையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து அந்த வளைகிற இடத்துல வந்து கொஞ்சம் சுருக்கம் வருது, இல்லை வளையிறதுக்கு நல்லா இல்லை முடியல அப்படின்னா கொஞ்சம் அதை தூக்கி விட்ட மாதிரி தைச்சோம்னா அது கரெக்டாக வந்துடும். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். லைனிங் எல்லாம் முடிஞ்சது. அடுத்தது இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணும்போது டபுள் தையல் போட்டுக்கலாம். இது இப்படியே பிசுறு வராமல் இன்னொரு துணியும் சேர்த்து தைக்கிற மாதிரியும் தைக்கலாம். அது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ டபுள் தையல் போட்டுக்கலாம். இப்போ டாட் பிடிச்சிக்கலாம். அந்த நம்ம வளைவாக கட் பண்ணுறதுனால கொஞ்சம் இது அப்படி தான் இருக்கும், ஒரு நூல் அளவுக்கு கொஞ்சம் முன்னும் பின்ன தான் இருக்கும். அதை நம்ம தைச்சிட்டு ச திருப்பும் பொழுது சரியாயிடும்.
இது வந்து பட்டி வைக்கிற பக்கம் ஒரு கால் இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா விட்டு நான் தைக்கிறேன். ஏன்னா அது பட்டி வச்சு தைக்கணும் இல்லையா, அதுங்களுக்கு அதுக்காக ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் மடிச்சு அடிக்கிறேன், டாட் பிடிக்கிறேன். இது மேல் பகுதி. எல்லாத்துக்குமே கொஞ்சம் அந்த ஆரம்பிக்கும் பொழுதும் சரி அந்த முடிக்கும் பொழுதும் சரி பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அந்த தையல் போடும் பொழுது அது பிரிஞ்சு வரத்துக்கு வாய்ப்பில்லை, நல்லாயிருக்கும். இப்போ அந்த தையலை நம்ம பிரித்து விட்டுறலாம், இனி தேவையில்லாது. இப்போ இன்னொரு பக்கமும் அதே மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். அந்த ஷேப் வந்து கரெக்டாக மேலே ஒரு கால் இன்ச்சு பிடிக்கிறோம்னா அது வந்து முடிகிற இடத்துல ஷார்ப்பாக அப்படியே வந்துச்சுன்னா அந்த கப் ஷேப் கரெக்டாக இருக்கும். மேல் பகுதி அதை நீங்கள் வேணும்னா டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி சின்ன தையல் வச்சு ஒரு தையல் போட்டாலே போதும். இந்த கிராஸ் பட்டி இணைக்கும் பொழுது மட்டும் முன்னாடி ஒரு கால் இன்ச்சு நான் முன்னாடி வச்சு தைச்சிருப்பேன். அந் ஏன்னா அந் திருப்பும் பொழுது வந்து அந்த அப்போ தான் அது கரெக்டாக வரும். நம்ம கரெக்டாக வச்சோம்னா பட்டி பீஸ் வந்து அது வளைவாக இருக்கிறதுக்கு முன் முன்னாடி வந்துடும், பின்பக்கமாக வந்துடும், முன்னாடி இருக்காது. அதுக்காக தான் அந்த மாதிரி எப்போ கிராஸ் பட்டி ஜாயின் பண்ணாலும் ஒரு கால் இன்ச்சு அந்த முன்னாடி வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஜாயின் பண்ணிங்களா திருப்பி பார்க்கும்பொழுது அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது வளைவு பீஸுன்றதுனால அது அந்த மாதிரி வரும். இப்போ அந்த பட்டி மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து இது ஊக் பட்டிக்காக எடுத்துருக்கிறேன். இது ரெண்டு இன்ச்சு துணி. ரெண்டு இன்ச்சு டபுளாக நம்ம மடித்தோம்னா ஒரு இன்ச் அளவுக்கு வரும். அது ஒரு கால் இன்ச்சு கேப்பில் வந்து இந்த மாதிரி நம்ம தச்சிக்கலாம். இதுக்கு வந்து மடித்து ஒரு தையல் போடணும். இது உள்பக்கமாக மடித்து இந்த மாதிரி தையல் ஓட்டிடலாம்.
அந்த அடியில் மடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒரே சீராக வர மாதிரி மடித்து அடிச்சுக்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா துணி வந்து மடிக்காமல் அப்படி விடும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து we piece. இதுக்கு வந்து ஒரு நாலு இன்ச்சு கிளாத் எடுத்துருக்கிறேன். இதை டபுளாக மடித்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு இது உள் பக்கமாக வச்சு அடிச்சிடலாம். தச்சிட்டு இப்படி மடிச்சுட்டு அப்படி இன்னொரு மடிப்பு இந்த மாதிரி மடிச்சுட்டு மேல் பக்கம் தையல் ஓட்டிக்கலாம். அடிப்பக்கமும் நம்ம தையல் ஓட்டுறதா இருந்தால் ஓட்டிக்கலாம். சரி, நான் மேல் பக்கம் மட்டும் ஓட்டிட்டு திருப்பிக்கின்னு அடியில் மடித்து கொடுத்துக்கலான்றதுக்காக மேல் பக்கம் ஃபினிஷிங் நல்லா வந்துடும், பிசுறு எதுவும் வராமல். மடித்து சென்டரில் ஒரு தையல் ஓட்டிக்கலாம். இப்போ we piece தச்சுக்கலாம். கை ஜாயின் பண்ணிக்கலாம். கை சென்டரும் அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ண இடத்துல கரெக்டாக வச்சு இந்த மாதிரி ரொம்ப இழுத்து பிடிக்காதீங்க, இப்படியே லூஸ் கரெக்டாக வச்சு அளவு பார்த்து அதுக்கப்புறமா இப்படி வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு இப்படி வரலை அப்படின்ற பட்சத்தில் அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணி இருக்கிற இடத்துல அந்த கையோட சென்டர் பீஸ் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு அதுலேருந்து ஒரு பக்கமாக தச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் இருந்து தச்சுன்னு வந்துடுங்க. இப்போ இன்னொரு தையல் போட்டுக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணாலும் சரி, கை ஜாயின் பண்ணாலும் சரி, டபுள் தையல் போடணும். இன்னொரு கையும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம்.
அந்த வளைவு வர பகுதியில் மட்டும் கொஞ்சம் துணி, கீழ் துணி வந்து அப்படியே கொஞ்சம் சுருக்கம் விழுந்துடும், துணி சுருங்கிக்கும். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பொறுமையாக அந்த மாதிரி வளைச்சி கொடுங்க. அப்போ கரெக்டாக வந்துடும், துணி எதுவும் சுருங்காமல். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல மட்டும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தைங்க. ஏன்னா அது கிராஸ்ன்றதுனால கொஞ்சம் அந்த மாதிரி தான் வரும். இதுவும் டபுள் தையல் போட்டுக்கலாம். இப்படி வந்து ஜாயின் பண்ணும் பொழுது இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் எடுத்து அந்த ஷோல்டர்லேருந்து இப்படி பிடிச்சி மார்க் பண்ணி அதுக்கப்புறம் அடிச்சுக்கலாம். இப்போ கையை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இடுப்பு பகுதி நீங்கள் அப்படியே இப்படி சரி பண்ணி அடிக்கிறதா இருந்தாலே அடிங்க. இல்லை beginners ஆக இருந்தால் சரி பண்ண முடியலன்னா அந்த ஷோல்டரை கை ரெண்டு ஜாயின் பண்ண இடத்துல ஒரு பின் போட்டுக்கின்னு அதுக்கப்புறமா அடிங்க. உங்களுக்கு அது எங்கேயும் நழுகாமல் கரெக்டாக வந்துடும். இதுக்கு மூணு தையல் நான் போடுறேன். போடுறவங்க நாலு தையல் போடுறாங்க. சரி, இதுக்கு மூணு போதும்னு சொல்லிட்டு நான் மூணோட நிறுத்திக்கிறேன். ஒரு ப்ளவுஸுனால் கண்டிப்பாக இது மூணு தையல் போட்டு தான் ஆகணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இது எதுவும் பிரிஞ்சுன்னு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் அப்படியே விடுறேன். அப்படி பிரிஞ்சுன்னு வர மாதிரி இருந்தால் சைடு சைடில் வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. இன்னொரு கையும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிடலாம். இப்படி வச்சு மார்க் பண்ணி அடிச்சுக்கோங்க. அப்போ தான் லூஸ் வராமல் இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணிட்டு இன்னும் ரெண்டு தையல் நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ டாட்ஸ் பிடிச்சிக்கலாம். பேக் சைடு அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை அந்த ப்ளவுஸில் எவ்வளோ பிடிச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு இந்த ப்ளவுஸ்லேயும் பிடிச்சிக்கோங்க. அதில் கம்மியாக இருந்து இதில் அதிகமாக நீங்கள் பிடிச்சாலும் லூஸ் வந்துடும். இப்போ ரெண்டு சைடும் பிடிச்சாச்சு. அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க ஊக்ஸ் மாட்டுறதுக்காக. மாட்டியாச்சு.